நான்காம் வகுப்பு பக்கம் எண் இருபத்தி ரெண்டில் உள்ள விடுகதைகளை விடைகள் பார்க்கலாம். பாட படத்தின் பெயர்களை விடையாக வரும்படி விடுகதையை எழுதுக. நம்ம வந்து படத்திற்குரிய விடுகதைகள் எழுதணும். நீரில் நீந்தும் கப்பல் அல்ல, வாலுண்டு குரங்கல்ல, அது என்ன? அதுக்கு மீன். அதே போல் என்னை என்னால் பார்க்க முடியாது, பல்லல்ல, பார்க்க உதவுவேன், கண்ணாடி அல்ல, நான் யார்? கண்ணாடி. இப்போ தென்னை மரத்துக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குது, உங்களுக்கு எது வேணுமோ எழுதிக்கலாம். உயரமாக வளருவேன் பனைமரம் அல்ல, தாகம் தீர்ப்பேன் தண்ணீரும் அல்ல, நான் யார் அப்படி எழுதலாம். தலையில் கிரீடம் இருக்கும் அரசன் அல்ல, நான் யார் அப்படின்னு எழுதலாம். அடுத்து விசிறிக்கு இதை எழுதிக்கலாம். தலையுண்டு முடியில்லை, உடலுண்டு கால் இல்லை, அது என்ன? இப்போ வீடுக்கு நம்ம விடுகதை எழுதலாம். அறைகள் உண்டு கோட்டை அல்ல, வாசல் கதவு உண்டு கோயில் அல்ல. இது ஒரு விடுகதை எழுதலாம். அப்படி இன்னொரு விடுகதை இருக்குது. ஓடு வைத்திருப்பவன் ஆனால் ஓடமாட்டான், காலடியில் படி இருக்கும், அது என்ன? இந்த புத்தகத்தோட பயிற்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க. இதே போல் பாடம் ஐந்தோட விடைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.